வணக்கம் மக்களே. இந்த glaucoma அப்படிங்கிற நோய் வந்து ஒரு இதுக்கு பெரிய தீர்வே இல்லை. ட்ராப்ஸ் இருக்குது, சர்ஜரி இருக்குது. பட் அதையெல்லாம் தாண்டி போட்டும் கூட பார்வை இழக்கிறவங்க நிறைய பேர் இருக்கிறாங்க. ஸோ இதுக்கு ஒரு அற்புதமான தீர்வு வந்திருக்குன்னு சொல்லலாம். இது ஒரு உண்மையான கதை. அவர் சிங்கப்பூரில் ஒரு பேஷண்ட்டு, அவருக்கு வந்து glaucoma வந்து அவர் best hospitals, best doctors treat பண்ணுறாங்க. எல்லா மெடிகேஷன்ஸ் வந்து முதல்ல ஒரு மருந்து ஆரம்பிப்பாங்க, ஒரு சொட்டு மருந்து, ரெண்டாவது மூணாவது சொட்டு மருந்து போட்டு மாத்திரை போட்டு, அப்பவும் அந்த 50% பார்வை இருந்தது, 90% பார்வை கம்மியாயிடுச்சு, 10% தான் இருந்தது. ஸோ இந்த ஸ்டேஜில் அவர் வராரு. அவருக்கு வந்து ஸ்டெம் செல்ஸ், எக்ஸோசோம்ஸ் ட்ரீட் பண்ணுறாங்க. ஸோ அதில் நல்லா இம்ப்ரூவ்மெண்ட் வருது. அவரோட அன்றாட வாழ்க்கையில் அவர் பண்ண முடியாது. அவர் பெரிய மேரத்தான் ரன்னர் அண்ட் அவரோட வேலைக்கும் போயிட்டுருக்காரு. ரெண்டாவது வேலையும் எடுத்து பண்ண ஆரம்பிச்சிடறாரு. Just with 3 sittings of stem cell therapy அற்புதமாக இம்ப்ரூவ்மெண்ட் வருது. இதுதான் வந்து அந்த புது விஞ்ஞான மெத்தட்ஸ் ஃபார் ட்ரீட்மெண்ட். இந்த மாதிரி மாலைக்கண் நோயாக இருக்கட்டும், குளோக்கோமாவாக இருக்கட்டும், அந்த ஆப்டிக் நர்வில் ஏதாவது அடிபட்டு வரவங்களுக்கு தொந்தரவாக இருக்கட்டும், இது எல்லாத்துக்கும் இது வந்து ஒரு புது தீர்வு. ஸோ இதை பற்றி உங்களுக்கு இன்னும் டீட்டெயில்ஸ் தெரியணும் அப்படின்னா நீங்கள் கூப்பிட வேண்டிய முகவரி டாக்டர் சசி ஐ கேர், சேலமில். இந்த கீழே இருக்கிற நம்பர் கூப்பிடுங்க. நாங்கள் எப்பவும் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவோம். Thank you.